Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழைய ப்ளவுஸை எப்படி கிராண்ட் ஆரி ஸ்லீவாக மாற்றலான்னு பார்க்கலாம். இது என்னோட ஓல்டு ப்ளவுஸ். நிறைய வீடியோஸில் இந்த ஒர்க்கை ஓல்டு ப்ளவுஸுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஓல்டு ப்ளவுஸுக்கு நான் ஒர்க் பண்ணி காட்டினதில்லை. ஸோ என்னோடய ஓல்டு ப்ளவுஸில் தான் நான் இன்றைக்கி ஒர்க் பண்ணி காட்ட போகிறேன். தென் இதுக்கு எவ்வளோ நேரம் ஸ்டிச் பண்ண டைம் ஆச்சு, எத்தனை ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கினேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஒர்க்கை பண்ணுறவங்க மறக்காமல் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு அழகான ப்ளவுஸ் ரெடி. பண்ணுறவங்க இந்த நம்பரில் சென்ட் பண்ணுங்கள். தென் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு Black colour ரொம்ப பிடிக்கும். நான் என்ன திங்ஸ் வாங்கினாலும் அதை Black கலரில் தான் சூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த சாரியை பார்த்தீங்கன்னா நான் 2 டைம்ஸ் தான் கட்டியிருப்பேன். உங்களுக்கும் Black colour பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா இந்த சாரிக்கு வந்து ப்ராப்பராக ப்ளவுஸ் கிடையாது. நார்மல் ஒரு Black colour ப்ளவுஸை தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறமா இந்த சாரியில் வர ரன்னிங் ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து நமக்கு நான் வந்து கட்டையாக ஸ்லீவ் போட மாட்டேன். கொஞ்சம் இப்போ வந்து லெங்க்த்தாக தான் போட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு பிடிக்கலை. இது பாருங்கள், ரொம்ப குட்டியான ஸ்லீவ். ஸோ இதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி தான் இதை வந்து லாங் ஸ்லீவாக நான் மாற்றினேன். பெரிய ஸ்லீவ் நான் ஸ்டிச் பண்ணேன். இப்படி ஸ்டிச் பண்ணினப்போ இது கொஞ்சம் கூட அழகாக இருக்குது. கழுத்தும் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒசந்து நேரமே உள்ளது. ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி உள்ளது. இப்போ நான் நல்ல வெயிட் போட்டதுனால எனக்கு பத்தலை. ஸோ கழுத்தையும் நான் வந்து கிராஸ் பீஸ் போட்டு இதை மாதிரி அடித்து எடுத்தேன். டெலிவரிக்கு அப்புறமா வெயிட் போடுறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஸ்லீவ் பத்தலைன்னா கூட நீங்கள் வெளியே இப்போது இது மாதிரி மெட்டீரியல் கிடைக்கிது, அதை வாங்கி கூட யூஸ் பண்ணலாம். இப்போது இதில் ஒர்க் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரி லேஸ். ஆரி லேஸில் தான் நம்ம ஒர்க் பண்ணி ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட ஆரி ஒர்க் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேஸை வந்து நான் இந்த ப்ளவுஸுக்கு ஒரு 2.25 மீட்டர் வரை தேவைப்படும். ஆரி லேஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பி வைக்கிறேன். இந்த ஆரி லேஸ் பார்த்திங்கன்னா மீட்டர் 120 ரூபா. நான் கரெக்டாக 2.25 மீட்டர் எடுத்தேன். ஏன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும் 2.25 மீட்டர் எதுக்கு எடுத்தேன்னு. 1.5 மீட்டர் இருந்தாலே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். ஆனால் நான் இதில் வந்து ஒர்க் பண்ணுறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நான் 2.25 மீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வர பீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணி வேஸ்ட்டாக தூர போடாதுங்க, வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சில்வர் ஒர்க் பண்ணுங்க, ஆரி ஒர்க்கில் சில்வர் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ சிஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்ன கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பார்த்தேன்னு உள்ளதை என்ன தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அப்புறமா நிறைய பேர் பாவாடை சட்டைக்கு ஒர்க் பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் போட சொல்லி கேட்குறீங்க. எனக்கு போடுறதுக்கு ஆசை தான், கண்டிப்பாக போடுறேன் வர நாட்களில். இப்போ இந்த ஆரி லேஸோட சைடில் இருக்க நெட் கிளாத்தை எல்லாம் நீட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணலாம். கம் போட்டு கூட ஒட்டலாம். B7000 come போட்டு நீட்டாக ஒட்டலாம். பட் உங்கள் கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி தான் எடுக்கிறேன். ஏன்னா ரவுண்டு நெக் வந்து கரெக்டாக ஒட்டினா வராது. ஸோ இப்போ நீட்டாக இது மாதிரி ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் 10 mm நீடில் எடுத்திருக்கேன். தென் பிளாக் கலரில் த்ரெட் எடுத்து எண்டில் எண்டு நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது கழுத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நான் ரைட் சைட்லேருந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், பழைய ப்ளவுஸ் அதோட ஐயூக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு லேஸில் நம்ம கண்டிப்பாக லாக் பண்ணணும். 2-3 இடத்துல நல்லா நீட்டாக லாக் பண்ணால் மட்டும்தான் அது பெர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாரியில எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், லேஸ் வந்து பிரிஞ்சு வந்து ஒரு மாதிரி நிற்கும், அது மாதிரி நிற்கும். ஸோ ஒவ்வொரு பீட்ஸுக்கும் உள்ளாடி நீடில் எடுத்து இது மாதிரி லாக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீட்டாக அது ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கும்.
எனக்கு தையல் தெரியாது, ஆரி ஒர்க் எதுவுமே தெரியாது. ஃபோன் பார்ப்பேன் வைப்பேன். ஆனால் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் மற்றவங்க சொல்கிறப்போ விலை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி தோணுச்சு இந்த இதில் உள்ள மெட்டீரியல் வாங்குறதுக்கு. ஆனால் நீங்கள் வந்து அது விலை எவ்வளவோ அந்த விலைய சொல்லி, உண்மையான விலைய சொல்லி, இது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு தெளிவாக சொல்லிக் கொடுத்தீங்க. அதனால தான் எனக்கு வந்து பண்ணணுங்கிற ஒரு ஆசை வந்து நான் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து இதை பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு இதுக்கு முன்னாடி நான் தையல் படித்ததும் தையலும் தெரியாது. இது ஆனால் தையல் மிஷின் இருக்குது, ஆனால் அதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணும்னு தோணி நான் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணி ஃபஸ்ட் டைமாக பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்ருக்கேன்.
நீங்கள் கேட்ட வாய்ஸ் என்னோடய சப்ஸ்கிரைபரோட வாய்ஸ் தான். இன்னும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, இதே வேர்ட்ஸ் தான் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இப்படியே என்ன சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நான் போட்டுகிட்டே இருக்கேன். இப்போது ஃபுல்லாக நீங்கள் இதை ஸ்டிச் பண்ண வேண்டாம். எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஒரு இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுது. 8 மாதிரி வருது பார்த்தீங்களா? 8 8 மாதிரி. நம்ம 8 2 8 போடும்போது நடுவில் ஒரு சின்ன ஒரு ஜாயின் வருது தெரியுமா? அந்த ஜாயிண்டில் நீங்கள் கரெக்டாக த்ரெட்டை போட்டு முடிச்சு போட்டு விடுங்க. அப்போது உங்களுக்கு வந்து நீட்டாக அந்த ஃபினிஷிங் இருக்கும். ஃபுல்லாக ரவுண்டு கழுத்துக்கு வந்து நம்ம நீட்டாக தச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல மட்டும்தான் லாக் பண்ணுறேன். இதே மாதிரி அடுத்த எண்டில் பார்த்தீங்கன்னா 8 மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்ட் ரவுண்டாக, அதில் வந்து அடுத்து நான் லாக் பண்ணி எடுக்கிறேன். இப்படி எடுக்கும்போது நீட்டாக நமக்கு ஸ்டிச்சிங்கும் இருக்கும். கழுத்துக்கு ஷேப்புக்கு வந்து வளைஞ்சு அந்த லேஸ் வந்து வளைஞ்சு கொடுக்கும். இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இந்த லேஸுக்கு எத்தனை ரூபாய் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீட்டருக்கு 120 ரூபா. நான் 2 மீட்ரு செலவாகும்னு சொல்லியிருக்கேன். ஸோ 2 மீட்டருக்கு ஆகும்போது 240 ரூபாய் ஆகும். தென் 10 ரூபாயில் சின்ன குட்டி பீட்ஸு கூட நான் வாங்கியிருக்கேன், 3 mm பீட்ஸு. அது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், இல்லைன்னா இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எண்டில் நான் கொஞ்சமாக பேலன்ஸ் வந்திருக்கு பாருங்கள், அதை கட் பண்ணி எடுக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க பீட்ஸையும் நம்ம ரிட்டன் யூஸ் பண்ணலாம், அதுக்காக தான். இதுலேருந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு அதிகமாக பீட்ஸ் தேவைப்பட்டதுனால நான் தனியாக ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன். இருந்து 10 ரூபா கவரில் இப்போ கிடைக்குது. ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். இது கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கைக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நான் லேஸில் இருக்க கிளாத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். கைக்கு லேஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து B7000 come போட்டு தான் ஒட்ட போகிறேன், ஸ்டிச் பண்ணலை. ஏன்னா கழுத்துக்கு வந்து ரவுண்டு நெக்காக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரவுண்டில் நம்ம ஒட்டும்போது நிற்காது, ரவுண்டு ஷேப் கிடைக்காது. ஸோ நான் ஸ்டிச் பண்ணேன். அதே டைமு ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம ஒட்ட வேண்டியதான். ஸோ நான் ஒட்டினேன், இலகாது. உங்களுக்கு அப்படி டவுட் இருந்தால் நீங்கள் எண்டில் பார்த்தீங்கன்னா எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. இப்போது ஃபுல்லாக நம்ம ஒட்ட வேண்டியதான். லேஸை இது மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக டைட்டாக பிடிச்சி ஒட்டுக்கோங்க. அப்போ தான் நீட்டாக அந்த கம்மில் ஸ்டிஃபாக இருக்கும். இப்போது காஞ்சிரு, சீக்கிரமாக காஞ்சிடும். ஸோ அடுத்த பக்கம் உங்களுக்கு ஒட்டலாம். இப்போ கொஞ்சமாக அடித்து இப்படி சப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து கம்மில் கரெக்டாக இருக்கும். கம்மில் இல்லைன்னா இலகி தூக்கி பிடிச்சிட்டு நிற்கும். இப்போ கொஞ்சம் அந்த சைடு கூட நீங்கள் அடுத்த சைடு மறு சைடு கூட கொஞ்சமாக கம் போட்டு இது மாதிரி சைடு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி எடுக்கும்போது அந்த நடு சென்டர் வந்து ஒட்டாமல் இருக்காது, நீட்டாக ஒட்டி இருக்கும். இப்போது அடுத்து கைக்கு நான் வந்து இப்போது பெரிய பார்டர் மாதிரிலாம் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு சைடும் ஒட்டினா தான் அழகாக இருக்கும். அந்த பஃப் ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி ரெண்டு சைடும் லேயர் மாதிரி ஒட்டினா மட்டும்தான் அழகாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் நான் ஒட்டி எடுக்கிறேன். இப்போ அடுத்த சைடும் கம் போட்டு தாராளமாக கம் போடுங்க. கம்மில் சிக்கனம் காட்டாதுங்க. ஸோ நம்ம நீட்டாக கம் போட்டால் மட்டும்தான் அழகாக அது ஒட்டி இருக்கும், இல்லைன்னா இலகிரும். ஸோ கம்மை போட்டுட்டு நம்ம ஒட்டி எடுக்கலாம். இப்போது மறு சைடும் நீட்டாக ஒட்டி எடுக்கலாம். ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் அப்படியே தூக்கி திருப்பினா போதும், அடுத்த சைடும் ஒரே டைமில் நம்ம ஒட்டலாம். இது சீக்கிரமாக காயறதுனால நமக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. ஒரு 5 மினிட்டில் வந்து நமக்கு இது நீட்டாக ஒர்க்கு முடிஞ்சிடும். எப்படி நீங்கள் கீழே பார்டர்ஸ் ஒட்டுனீங்களோ அது மாதிரி கொஞ்சம் கூட கம்மும் மறு பக்கமும் ஒட்டி விட்டுட்டு நீங்கள் அதை மறைச்சி எடுங்க. அப்போ தான் நீட்டாக வந்து உங்களுக்கு ஒட்ட முடியும். இப்போ பாருங்கள், நீட்டாக மறைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் இதுலேயும் நம்ம கம் போட்டு ஒட்டினா போதும். இப்போ பாருங்கள், ஒட்டினதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறம் நான் உடனே தூக்கி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் வந்திருக்குன்னு. இதோட இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இன்னும் நான் இதுக்கு ஒர்க் விட்றதுக்காக அகைன் அடுத்த கையும் ஒட்டி விட்டுட்டு நான் இதில் பீட்ஸ் ஒர்க் பண்ண போகிறேன். நான் வந்து 4 mm பீட் எடுத்திருக்கேன். நான் அடிஷ்னலாக வாங்கினது தான்.
ஒரு 300 ரூபாயில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் 300 250 ரூபாயிலே உங்களுக்கு இந்த ஒர்க்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம். உங்ககிட்ட பீட்ஸ் இருந்துச்சுன்னா அது ஓகே தான். இல்லை நீங்கள் வேறு சில்வர் கலர் ஸ்டோன் இருந்தால் கூட ஒட்டலாம். நான் இப்போ வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா டபுள் லாக் பண்ணணும். ஏன்னா நம்ம சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணுறனால நம்ம எதில் அது பிடிச்சி இழுத்துன்னா அது வந்து இலகி வந்துடும். ஸோ அது டபுள் லாக் போட்டு இது மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியலைன்னா இது மாதிரி 2 இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சுக்கோங்க. திரும்ப அடுத்த சைடும் இது மாதிரி 2 இன்ச்சுக்கு நம்ம வரைஞ்ச டாட்டுக்கு நடுவில் ஒரு டாட் வைங்க. அப்போது ஃபுல் ஹேண்டும் நிறைஞ்சது மாதிரி இருக்கும், பீட்ஸு அங்கங்கே ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும். இப்போது இதை பொறுமையாக நீங்கள் டபுள் லாக்கில் ஒவ்வொரு பீட்ஸாக ஸ்டிச் பண்ணி எடுத்தால் கிராண்டான ஸ்லீவ் ரெடி ஆகிரும். அப்புறமா நம்ம நெக்குக்கு டிசைன் கொடுக்கலாம். இப்போது ஒவ்வொரு பீட்ஸாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக எண்டில் எண்டு நாட்டு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீட்டாக ஒரு ஃபினிஷிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போது கழுத்துக்கு எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். சேம் பீட்ஸ் தான். நான் 4 mm bead and 3 mm bead எடுத்திருக்கேன். இந்த லேஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 3 mm பீடு இருக்குது. அதை நான் உதிர்த்து எடுத்தேன் தெரியுமா, அதையும் தென் 4 mm பீடையும் கலந்து கழுத்துக்கு வந்து நீட்டாக ஒரு டிசைனை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பழைய ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க, இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ண ப்ளவுஸே போட்டு போட்டு இப்போது ரொம்ப ஒர்க் இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் போட்டேன்னா எனக்கு ஏதோ முழுக்க மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு எடுப்பு இல்லாதது மாதிரி. ஸோ பழைய ப்ளவுஸுக்கெல்லாம் இது மாதிரி குட்டி குட்டியாக டைம் கிடைக்கிறப்போ ஒர்க் பண்ணுவேன். உங்ககிட்டயும் ரொம்ப கிராண்டாக சாரி இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து அந்த எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாமல் ப்ளவுஸ் வச்சுருப்பீங்க. ஸோ அதை உடனே எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். என்னோடய நம்பருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒர்க் பண்ணதை நீங்கள் சென்ட் பண்ணி தாருங்க. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ இன்னும் 4 பேருக்கு ஷேர் ஆகும். உங்களை மாதிரி அவங்களும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். எந்த குறை இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு போங்க. ஆரி லேஸ் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். இந்த ஆரி லேஸ் பார்த்தீங்கன்னா மீட்டர் 120 ரூபா. இதில் கோல்டன் கலரும் இருக்குது, காப்பர் கலரும் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். ஃபைனலி இதோட லுக்கை பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.